என்னங்க என்னங்க, எந்திரிங்க எந்திரிங்க. இன்னுமா தூங்கிட்டு இருக்கீங்க? எந்திரிங்க.
ம்.
காஃபி குடிங்க. இன்னும் எந்திரிக்கல, எந்திரிங்க.
ஏய்,
எந்திரிச்சு காஃபி குடிங்க. எந்திரிங்க, குடிங்க.
காஃபி சூடாவே இல்லடி. நீ போய் சூடு பண்ணி கொண்டு வா. நான் ஒரு 5 நிமிஷம் தூங்கிடுறேன். Please please please.
சூடா இல்லையா? இப்ப பாரு எப்படி சுடுதுன்னு. இந்தா.
டேய் ட்ரீமா? அடி கருப்பி. ஏய் ஏய் அடிங்க.
அம்மா என்னடா,
பெட் காஃபி டி.
எனக்கு வேணாம், நீயே குடு.
ஐயாடா, எனக்கு வச்சு குர்ரி வந்து.
ம்,
ஐயோ.
அந்த ஆசைலாம் வேற இருக்கா?
ஆ
நான் போய் குளிச்சுட்டு வரேன். அரை மணி நேரத்தில் டிஃபன் ரெடி பண்ணுறேன். மூஞ்ச பாரு.
பேப்ஸா
ம்,
திரும்ப என்ன பண்ற?
துணி துவைச்சுன்னு இருக்கேன்.
நக்கலா? I love you சொல்லு.
சொல்ல முடியாது,
I love you சொல்றி.
சொல்ல முடியாதுடா கரியா.
அட கருப்பி, நான் உனக்கு கரியனா? பரவாயில்ல, I love you சொல்லு.
காலில் விழு சொல்கிறேன்.
நான் உன் காலில் விழணும்.
ம் ம்,
ம்.
I love you.
என்னடி டப்புன்னு சொல்லிட்ட?
அச்சிப்பா.
ஏலா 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 ஏலா.
ஏய் வந்து துணி துவைடா.
ஏ இதான் வந்துட்டேன்டி. ஆ, இங்கே தான் இருக்கா. போகலாம் வேணாம், போகலாம். ஐயோ வேணாம், போவோம். சார்
ம்,
ஒரே தடவை I love you சொல்லு.
சிலிண்டர் காலியாகி 3 நாள் ஆகுது, இன்னும் அதை மாற்றலை.
ம்
பவர் ஃப்ளக்சுவேஷன் ஆகி எலக்ட்ரிஷனை கூப்பிட்டு 4 நாள் ஆகுது, அவனும் வரல.
ம்
தண்ணி லீக் ஆகுது, ப்ளம்பரும் வரல.
ம். ஆக மொத்தத்தில் ரொமான்ஸ் வரல. ஐயோ.
ஒரு வேலையும் பண்ணுறதில்ல, ரொமான்ஸாம். ம்.